ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைலரிங் ஒர்க்கில் உங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடிய இந்த எட்டு பழக்கங்களை தவிர்த்து விட்டால் தினமும் உங்களாலும் உற்சாகமாக தைக்க முடியும். அப்போ இந்த எட்டு பழக்கங்கள் என்னென்ன பழக்கங்களை நீங்கள் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் பழக்கம் நம்ம தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கஸ்டமர் நம்மக்கிட்ட வாடிக்கையாளர்கள் கண்டினியூவாக வராங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஒரு சில கஸ்டமர் இப்போ நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க, ரொம்ப வேண்டியப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புடவை ஓரடிக்கிறது, நைட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதே போல் துணிலாம் கொடுப்பாங்க. இந்த இப்போ நான் கையேற்றுறேன் பாருங்கள், இதே போல் இந்த கையேற்றுற வேலை இதே போல் கொடுத்துட்டு அந்த நம்ம ஒரு அரை மணி நேரம் தப்போம். ஆனால் அந்த அரை மணி நேரம் நம்ம தைச்சாலும் அவங்க கொடுத்த அந்த புதுசு ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நாலு ப்ளவுஸ் தைச்சாலும் அஞ்சு ப்ளவுஸ் தைச்சாலும் அதுக்கு மட்டும்தான் நமக்கு அமௌண்ட்டு தருவாங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு அமௌண்ட்டு தரவே மாட்டாங்க. நானும் ஆரம்ப கட்டத்தில் எனக்கு வெறுப்பாகவே ஆயிரும். ஏன்னா இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம், இருபது நிமிஷம், கால் மணி நேரம்னு இப்படி டைம் எடுக்கும். அப்போ அந்த புதுசுக்கு மட்டும் கொடுத்துட்டு இதே போல் ஒர்க்குக்கு அவங்க அமௌண்ட்டு தராதப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் ஸ்டார்டிங்கில் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அப்புறம் நாளாக ஆக ஆக தான் நானே கேட்க தொடங்கினேன் இதே போல் இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு. ஏன்னா வந்து நமக்கு இப்போ பவர் மிஷினில் தான் தைக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி நான் வந்து கையேற்றுறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் மறு தையல் அடித்து கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த அரை மணி நேரம் நம்ம வந்து பவர் மிஷினில் தைக்கிறப்ப கரண்ட் பில் ஏறுமா ஏறாதுங்களா? அதனால் கஸ்டமர்கிட்ட நான் தெளிவாக சொல்லிடுறது, இது போல் கரண்ட் பில்லுக்காக நாங்கள் கட்டியாகணுங்க, நூல் மெட்டீரியல் ஏறிடுச்சு, இதுக்கு அமௌண்ட்டு கொடுங்க. நான் வாய் விட்டு கேட்க தொடங்கிட்டேன். அப்போ ரொம்ப பழக்கமாச்சு இவங்ககிட்ட எப்படி கேட்கறது கேட்கறதுன்னு தயங்கி தயங்கிக்கிட்டே இருந்தேன், யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எப்படி கேட்டால் ஏதாவது நினச்சிக்குவாங்களோ என்னவோ தெரியல, நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்களா இருக்காங்களே, எப்படி அவங்கக்கிட்ட கேட்கறதுன்னு. அதே போல் தயங்கவே தயங்காதீங்க. நீங்கள் இப்போ அரை மணி நேரம் இதே போல் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தச்சு கொடுத்து நீங்கள் அமௌண்ட்டு வாங்கலை அப்படின்னா உங்களுடைய நமக்கு அரை மணி நேரம் டைம் வேஸ்ட். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி வேஸ்ட், டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய உடல் உழைப்புங்கிறது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கண்டிப்பாக இதில் நமக்கு நேரங்கிறது டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. அப்போ நீங்கள் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணினாலும் யார்கிட்ட பண்ணாலும் அமௌண்ட்டை கேட்டு வாங்க, வாய் திறந்து கேளுங்க. நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்களே உங்ககிட்ட கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு யோசிக்கவே யோசிக்காதுங்க. எது சின்னது ஒரு ரெண்டு புடவை அடித்து கொடுத்தா கூட நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய் விட்டு கேளுங்க. இதே வந்து மொத்தமாக அதிக ப்ளவுஸ் தைச்சி செட்டாக அமௌண்ட்டோட ஒரு ரெண்டு ப்ளவுஸு ஒரு மூணு ப்ளவுஸு இதே போல் கொடுத்து ஒரு புடவை இதே போல் ஃப்ரீயாக நம்ம அடித்து கொடுக்கலாம். இதே உங்களுக்கு அந்த டைமை பாருங்கள். இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் தைச்சா நம்ம அஞ்சு நிமிஷத்தில் தைக்கலாமா, பத்து நிமிஷத்தில் நமக்கு டைம் எடுக்குமான அந்த டைமை வந்து நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்தபடி கஸ்டமர்கிட்ட அமௌண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைம் வந்து எதில் வேஸ்ட் ஆகுது நிறைய பேர்த்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை வந்து நான் சொல்லியே ஆகணுங்க. இப்போ நம்ம தைக்கும் பொழுது மிஷினில் வந்து சரியாக நம்ம ஆர்வமாக இன்றைக்கி எப்படியாவது நம்ம மிஷினில் தைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கஸ்டமர் துணி இல்லாத வீட்லேயே தைக்கிறவங்களும் நிறையா பேர் வீட்டுக்கு மட்டும் தைக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ மிஷினில் தைக்கும் பொழுது நூல் வந்து அடிக்கடி கட்டாகும், நூல் அடிக்கடி கட்டாகிறது, தையல் விட்டு விட்டு வர்றது. இதே போல் இருக்கும் பொழுது நீங்கள் மிஷினில் உட்காந்து தைக்கிறீங்க, தையல் சரியாக வரல, நூல் அடிக்கடி கட்டாகிட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு விதமான டென்ஷன், குழப்பம் அதிகமாகும், என்னடா தையலே வரலையே அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, அடிக்கடி வந்து நூல் கட்டாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நீடியில் கண்டிப்பாக மாற்றி பாருங்கள். உங்களுக்கு நூல் கட்டாகும் பொழுது, ஏன்னா அந்த நீடியில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசுறு, அந்த ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா, அது லைட்டாக பிசுறு மாதிரி இருந்ததுன்னா கூட நூல் அடிக்கடி கட்டாகிட்டே இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா. அதே நூலையும் மாற்றி பாருங்கள். அதே அந்த நூல் கட்டாகுது அப்படின்னா வேறு நூலை மாற்றி பார்த்து தைச்சு பாருங்கள், இல்லை நீடியில் மாற்றுங்க. அப்படி நீங்கள் மாற்றி நீங்கள் தையல் விட்டு பாருங்கள். அப்படியும் தையல் நல்லா வரல அப்படின்னா, தையல் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க. அப்படி மிஷினில் வந்து இந்த கட கடன்னு ச சவுண்டு இதே போல் மிஷின் மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா, ஏன்னா ரொம்ப நாள் நீங்கள் தைக்காத கூட இருந்திருப்பீங்க, ஒரு மூணு மாதம் நாலு மாதம்லாம் தைக்காத இருக்கிறப்ப மிஷினில் இதே போல் ப்ராப்ளங்கள்லாம் வரும். அப்போ நீங்கள் மெக்கானிக்கை வர வச்சு நீங்கள் சரி பண்ணி தைங்க. அதுலேயே நீங்கள் ட்ரை பண்ணுறேன் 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 நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா மிஷின் ஓடலை, தையல் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் மூடி அந்த மிஷினை வச்சுட்டீங்க அப்படின்னா நாளடைவில் அந்த மிஷின் வந்து துரி ஏறி கடைசியில் வீணாகிடும். அப்போ நமக்கு வந்து டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் தொடர்ந்து செயல்பட முடியாது, உங்களுக்கு உற்சாகங்கிறது வரவே வராது. அந்த மிஷின் வன் மட்டும் நமக்கு கரெக்டாக இல்லை, தையல் வரலன்னாவே நமக்கு உற்சாகங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிரும், நமக்கு டைமும் வேஸ்ட் ஆயிரும். அடுத்து மூணாவது மூணாவது பாயிண்ட் வந்து நமக்கு என்னென்ன பழக்கங்களை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட வாடிக்கையாளர்கள் கஸ்டமர் வராங்க, கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட துணி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில தோழிகள் மாடல் ப்ளவுஸ் நிறைய தைக்கிறவங்களா இருப்பீங்க. அப்போ இந்த டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இதே போல் டிசைன் ப்ளவுஸ் எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் காட்டுங்க, நாங்கள் அதில் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டைம் ஆக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் காட்டுவாங்க, மறுபடியும் இதை வந்து தைங்கன்னு சொல்லுவாங்க, மறுபடியும் இதை தைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டே இருப்போம், அப்போ டைம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். எனக்கு இதில் தான் பார்த்தீங்கன்னா டைம்ங்கிறது அதிகமாக ஆகுது. ஒரு டிசைன் ப்ளவுஸை காட்டி இதை உடனே தைங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், இப்போல்லாம் நான் என்ன சொல்லிடுறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அதை மட்டும் காட்டுங்க. இதே போல் நான் வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுக்கறதில்ல, அவங்க எது விரும்பி கேட்குறாங்களோ அதை மட்டும் இப்போ தைச்சிடுறது. நம்மளாக காட்ட தொடங்கணும் அப்படின்னா டைம் அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. அதனால் கஸ்டமர்கிட்ட நம்ம பேச்சை குறைச்சி எந்த டிசைன் வேணும்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டிசைன் காட்டுறாங்கன்னா அதில் எது உங்களுக்கு பெட்டராக இருக்குன்னு கேட்டு நீங்கள் தைச்சி கொடுத்துருங்க. அதிக நேரம் நம்ம டைம் வேஸ்ட் ஆக தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நாலாவது நம்ம தவிர்க்க வேண்டிய பழக்கம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்க. இப்போ பொழுதுபோக்குனா எப்படி அப்படின்னா, நம்ம அதிக நேரம் இப்போ எதில் நமக்கு டைம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிக நேரம் நம்ம மொபைல் பார்க்குறது. இப்போ நம்ம மொபைலே பார்க்காதெல்லாம் இருக்கவே முடியாது. அதுக்குன்னு ஒரு டைம் வந்து ஒதுக்கிக்கிங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நம்ம மொபைல் பார்க்கலாம். அதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதுலேயே பொழுது போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு நைட்டு தூங்குறப்ப, மதியம், காலையில் எப்படின்னா அதுலேயே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா டைலரிங் ஒர்க்கில் நம்மளால் தொடர்ந்து செயல்ப செயல்பட முடியாது. இப்போ நீங்கள் வந்து நம்ம டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் அதை மட்டும் வச்சு பார்க்கலாம். அதை விட்டு நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வரும். நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் பேச வேண்டிய விஷயத்த ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டே இருப்போம். எதனால் இப்போ வந்து இந்த பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டதை வந்து நம்ம கம்மியாக பாருங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுலேயே நமக்கு அதிக ஆர்வம் போயிடும். அப்போ அதுலேயே அதிக ஆர்வம் போகும் பொழுது நமக்கு வேலை இருக்குன்னு தெரியும். சரி, நமக்கு ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சும் இருந்தாலும் பார்த்தோம்னா நம்ம அந்த மொபைலை நோண்டிகிட்டே இருப்போம். அதிக அதிகமாக டைம் எடுத்துக்காதீங்க. அதனால் இந்த பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டது மொபைல் பார்க்குறதா இருந்தாலும் சீரியல் பார்க்குறதா இருந்தாலும் அதில் டைம் ஒதுக்கி தேவையானதை மட்டும் பார்த்துட்டு நம்ம தொழிலில் நீங்கள் உற்சாகமாக செயல்பட ஆரம்பிங்க. அதை தான் நான் சொல்வேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்க்க வேண்டிய பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெயினாக வந்து டைலரிங் ஒர்க்கில் கஸ்டமர் வராங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இப்போ ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க போடும் பொழுது இப்போ இன்றைக்கி என்கிட்ட தச்சு நான் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், இப்போ எனக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. அதே அந்த அளவு ப்ளவுஸ் தான் நமக்கு கச்சிதமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மூணு நாலு மாதம் அந்த அளவு ப்ளவுஸை போட்டே பார்க்க மாட்டாங்க. கரெக்டாக தான் நமக்கு அந்த அளவு இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த அளவு அன்றைக்கி தான் நம்ம போட்டு பார்த்தோமே அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்தது, இந்த அளவே தைங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க வெயிட் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த பத்தாத ப்ளவுஸாக இருக்கும் அது வந்து. அப்போ நம்ம அதே அளவே கஸ்டமருக்கு தச்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கிங்களேன். அப்போ அந்த கஸ்டமர் போடும்பொழுது அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்போ டைட்டாக இருக்கும் பொழுது கஸ்டமர் வந்து இது மாதிரி ரொம்ப பத்தலைங்க பிரித்து கொடுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அப்போ அந்த அளவு ப்ளவுஸ் அளவு தான் நம்ம கரெக்டாக தைச்சிருப்போம். கஸ்டமர்ட்டையும் அளந்து காட்டுவோம், கச்சிதமாக இருக்கும். ஆமாங்க இப்போ நான் வெயிட் போட்டுட்டு நாட்டுக்கு அதனால தான் இப்போ எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. அதனால் நமக்கு தான் டென்ஷன் ஆகும், நமக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். அதை பிரித்து பிரித்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாலும் அந்த அஞ்சு ப்ளவுஸும் நம்மளை தான் பிரித்து தர சொல்லுவாங்க. அவங்க கூட பிரிச்சுக்க மாட்டாங்க, நம்ம தான் அதை சரி பண்ணி கொடுத்தாகணும். அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் உங்கள் ப்ளவுஸ் கொடுக்குறப்பே இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பத்துமா பத்தாதா அப்படின்னு எல்லாமே கேட்டுக்குங்க. இது சரியாக இருக்குமா இருக்காதா, ஒரு டைம் போட்டு பார்த்துட்டிங்களாங்க. நானும் இப்போ அப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிறது. ஆரம்ப கட்டத்தில் நானும் அப்படி தான் அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்து இந்த அளவு தையின்னா அந்த அளவு தைக்கும் பொழுது ஏதாவது ஒரு சில கஸ்டமருக்கு இந்த மிஸ்டேக் வரும், ஏன்னா வெயிட் போட்டிருப்பாங்க, அதனால் இப்போ கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்லா கேட்டுக்குங்க, கிளியராக கேட்டுக்குங்க. அது இல்லாத இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ்லாம் தராங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, ஆறு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களான்னு ஒரு அட்டை மாதிரி போட்டு இத்தனை ப்ளவுஸு இந்தந்த கலர்னு சொல்லி நீங்கள் ஸ்டாப்லரில் பின் அடித்து கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு ப்ராப்ளம் வராத இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் நாலு ப்ளவுஸு கொடுத்துட்டு அஞ்சு கொடுத்தம்பாங்க, ஒரு சிலர் ஆறு கொடுத்துட்டு நான் ஏழு கொடுத்தம்பாங்க. அதனால் இதே போல் ப்ராப்ளங்கள் உங்களுக்கு வரும். அதனால் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும், நமக்கு மன உளைச்சலுங்கிறது அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைலரிங் ஒர்க்கில் அதிகமாக வேலை இருக்குங்க. நமக்கு டைலரிங் ஒர்க்கில் நிறைய வந்து நம்ம அதிகமாக வேலையை வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம எனர்ஜியாக இருப்போம். அந்த டைமில் நல்லா உற்சாகமாக தச்சிக்கிட்டு இருப்போம். அப்போ நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு பழக்கப்பட்டவங்க வந்து ஏங்க இதே மாதிரி வெளியூருக்கு போகணுங்க, இந்த விஷயத்துக்காக போகணும், கொஞ்சம் என் கூட வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அந்த வேலை வந்து ரொம்ப இக்கட்டான வேலைனா மட்டும் நம்ம போகலாம். மித்தபடி ஒரு சாதா விஷயம் அப்படின்னா அவங்களுக்காக நம்ம வந்து பொழுது போக்கிக்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் டைம் வேஸ்ட் ஆகும். எது நமக்கு அர்ஜென்ட்டுன்னு நல்லா அப்போ அந்த டைமில் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ நம்ம எனர்ஜியாக இருக்க டைமில் நம்ம வெளியூர் ட்ராவல் பண்ணிட்டு வந்து மறுபடியும் மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது. அப்போ நமக்கு டைம்ங்கிறது வேஸ்ட் ஆகும். அதனால் அந்த விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏழாவது ஒரு விஷயம், இது வந்து உங்களுக்கு வந்து இந்த பழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து தவிர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைலரிங் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறீங்க. அப்போ எதனால் வந்து நமக்கு வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்ட் ஒர்க்கு அதிகமாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கே நானே நிறைய டைம் வந்து ரொம்ப அர்ஜ இப்போ இந்த பொங்கல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு வேலையெல்லாம். எப்படி தான் நம்ம செஞ்சு தர போகிறோமோ அப்படின்னு நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்க சூழ்நிலையில் அப்போ நமக்குள்ளே ஒரு மனக்கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டைலரிங் ஒர்க்கில் உங்களுக்குள்ள மனக்கட்டுப்பாடுங்கிறது நமக்குள்ளே வந்துச்சுன்னா தான் வந்து இந்த ஒர்க்கில் நம்ம உற்சாகமாக செயல்பட முடியும். கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து டைலரிங் ஒர்க்கில் செயல்பட முடியாது. இப்போ நிறைய பேர் நினச்சிக்கிறது என்ன தெரியுமா, ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்மளால் இந்த வேலையை செய்யவே முடியாது, நம்மக்கிட்ட எந்த திறமையும் திறமையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தான். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கிட்டையுமே திறமைங்கிறது இருக்குது. டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் வெளிப்படுத்த வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க, அவ்வளோதான். கஷ்டம் கஷ்டம்னு சொல்லியே இந்த வேலையை நிறைய பேர் வந்து விட்டுட்டாங்க. டைலரிங் ஒர்க்கு ரொம்ப கஷ்டம், இதில் வந்து எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்லாம் நினச்சி நிறைய பேர் டைலரிங் ஒர்க்கை விட்டுட்டு அந்த மிஷினெல்லாம் மூடி வச்சிடுறாங்க. அப்படி மட்டும் தயவு செய்து நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா விடாமல் நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது எந்த வேலையாக இருந்தாலும், அது கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ஈஸியாக உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு பாதையில் நடந்து போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனக்கட்டுப்பாடு தான். அதை முள்ளாக நினச்சி நம்ம செயல்படும் பொழுது அதை நமக்கு குத்திக்கிட்டே தான் இருக்கும். இதே வந்து அந்த வேலையை ஈஸியாக நினச்சி ஒரு ஏணியாக நினச்சி செஞ்சு பாருங்கள், படிப்படியாக நம்ம ஏணி ஏணியாக ஏற முடியும். அதனால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு முயற்சியும் விடாமுயற்சியும் கண்டிப்பாக உங்களை வந்து நமக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகாமல் உங்களை உற்சாகமாக தைக்க தூண்டும். அப்போ உங்களுக்கு இந்த கஷ்டம்னு நினைக்கும் பொழுது ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப இந்த ஒர்க் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் ஃபீல் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை வச்சுக்கிங்க. உங்களுக்கு எந்த சாங்ஸ் கேட்டால் உற்சாகமாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் ஒரு அஞ்சு பாட்டு முடியறதுக்குள்ளே இந்த ப்ளவுஸை நான் தச்சு முடிச்சிருவேன், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சாங்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே இந்த ப்ளவுஸை நான் தச்சு முடிச்சிருவேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு மனக்கட்டுப்பாடோடு நீங்கள் ஆர்வமாக நல்லா உற்சாகமாக செய்யுங்க. கஷ்டம்னு நினச்சி செய்யவே செய்யாதீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது நம்ம தவிர்க்க வேண்டிய பழக்கம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ தான் நீங்கள் பழகிருப்பீங்க. நல்ல டைலரிங் ஒர்க் வந்து இப்போ ப்ளவுஸ் ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு தைக்க தெரியுது அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து இருக்காது. அப்போ நமக்கு ஆர்டர் ஆனால் டைம்ங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதிக நேரம் யாராவது ப்ளவுஸ் தரமாட்டாங்களா, நம்ம டைலரிங் ஒர்க்கை தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் வந்து இந்த புதுசாக பழகிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறையா ப்ளவுஸ் தைக்கணும், நிறைய நிறையா வாடிக்கையாளர்களை வந்து நம்ம வந்து கவர் பண்ணி இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் விருப்பம்லாம் இருக்கும். டைமும் இருக்கும், ஆனால் ஆர்டர்ஸ் தான் இருக்காது. அப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ புதுசாக பழகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிறர்கிட்ட போய் நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை தான் சொல்லுவேன், அடுத்தவங்க கிட்ட போய் நீங்கள் பிறர்கிட்ட போய் இதே போல் எனக்கு ப்ளவுஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட நீங்கள் வாய் திறந்து கேட்கவே கேட்காதீங்க. எனக்கு வந்து ப்ளவுஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி எப்பயும் நானாக ஸ்டார்டிங்கில் இருந்து இன்ன வரைக்கும் சரி யாருக்கிட்டையுமே வந்து துணி கொடுங்கன்னு சொல்லி நான் வாய் விட்டு இன்ன வரைக்கும் கேட்டதே இல்லை. அந்த கஸ்டமரை நம்ம வர மாதிரி நம்ம பண்ணணும் ஒழிஞ்சு அவங்கக்கிட்ட போய் நம்ம கெஞ்சக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ப்ளவுஸ் தைக்கணுங்க, தைக்க முடியுமான்னு உங்ககிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எட்டு ப்ளவுஸ் இப்போ நல்லா தைக்க தெரிஞ்சவங்களே இருக்கட்டும், இப்போ என்ன நானே கூட சொல்கிறேன், இப்போ ஒரு கஸ்டமர் வந்து எட்டு ப்ளவுஸ் தைக்கணுங்க, இதே போல் ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கணுங்க, தைச்சி தரீங்களான்னா அப்போ ஓகேங்க எடுத்துகிட்டு வாங்க தைச்சி தரோம் அப்படின்னு நிப்பாட்டிக்கணும். அவங்க அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு எட்டு ப்ளவுஸ் தரேன் தரேன்னு சொன்னாங்களே, அவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த கஸ்டமர் வரவே மாட்டாங்க. அதிக ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுன்னு சொல்லுவாங்க ஒழிஞ்சு திருப்பி நம்மக்கிட்ட வரவே மாட்டாங்க. யாருமே வாய் விட்டு சொல்லுவாங்க ஒழிஞ்சு. அப்போ அந்த கஸ்டமர் நம்மகிட்ட ஒரு நாலு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வரனாங்களே, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் பிறர்கிட்ட நம்ம கெஞ்சவே கூடாது. இதே போல் எனக்கு ஆர்டர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாய் விட்டு நீங்கள் கேட்காதீங்க, கெஞ்சவே கெஞ்சாதீங்க. விளம்பரம் பண்ணுங்க, அதனால் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வாய் விட்டு வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து துணி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப அவங்கள கம்பல் பண்ணி பிடிவாதம் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ளவுஸ் வாங்கி தச்சு தரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் வந்துருச்சுன்னா கூட நான் வேறு இடத்துல கொடுத்துருப்பேனே, நீ பிடிவாதமாக கேட்டதுனால தான் நான் உன்கிட்ட நான் ப்ளவுஸ் கொடுத்தேன், அதனால நீ தப்பாக தைச்சிட்டீங்க, இதே போல் ப்ளவுஸே வீணாயிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்களை குறை சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே தானே வந்து அவங்க கொடுக்கறது வேற ரகம். அதே நம்ம அவங்கள கம்பல் பண்ணி அவங்கக்கிட்ட துணியை வாங்கி பிடுங்கி தச்சு தரவே கூடாது. அந்த பழக்கம் மட்டும் உங்ககிட்ட இருக்கவே கூடாது.
ஆர்டர்ஸ் அதிகம் வரல அப்படின்னா நீங்கள் நிறைய விளம்பரங்கள் பண்ணலாம். அதனால் எந்த ஒரு நோட்டீஸ் அடித்து கொடுக்கலாம், கார்டு அடித்து கொடுக்கலாம், நல்லா போர்டு வைக்கலாம். இதே போல் நல்லா விளம்பரம் பண்ணுங்கள். அப்படியும் நீங்கள் விளம்பரம் பண்ணியும் ஆர்டர்ஸ் வரல அப்படின்னா இந்த இதை கூட இந்த பழக்கத்தை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதே வந்து கம்மியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் வாங்கி இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கம்மல் ஃப்ரீ, இதே போல் வளையல் ஃப்ரீ இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறவங்களும் அப்படி கொடுத்து நீங்களே வந்து இப்படி சொல்லும் பொழுது அது வந்து பரவ ஆரம்பிக்கும். நிறைய பேர்த்துக்கு பரவ ஆரம்பிக்கும் பொழுது கஸ்டமர் வழினா வர ஆரம்பிப்பாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது உனக்கு ஃப்ரீன்னு சொன்னாவே அது ப பரவிடும், ஆட்டோமேட்டிக்காக பரவிடும். அதே போல் கூட ட்ரை பண்ணி கஸ்டமரை நம்ம ஈர்க்க தொடங்கணும் ஒழிஞ்சு நம்ம கஸ்டமர்கிட்ட கெஞ்சக்கூடாது. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இந்த எட்டு பழக்கங்களையும் தவிர்த்து விட்டு நீங்கள் டைலரிங் ஒர்க் வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் வந்து தினமும் உற்சாகமாக தைக்க முடியும். இடையில மட்டும் கஷ்டம்னு சொல்லி இந்த தொழிலை வந்து விட்டுறவே விட்டுறாதீங்க. நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கே, கை கால் வலியாக இருக்கே, பெயினாக இருக்கே அப்படின்னு சொல்லி மட்டும் இடையில விடவே விடாதீங்க. இப்போ நான் வந்து தொடர்ந்து இப்போ இந்த டைலரிங் ஒர்க்கில் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தோரு வருஷம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இதில் நான் நிறைய கஷ்டத்தையும் பார்த்துருக்கேன். எனக்கு கஷ்டம் வரும் பொழுதெல்லாமே நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். எப்படியாமட்ட வந்து கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் நம்ம முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம் எல்லாமே வந்து காணா போயிடும். அதனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த தொழிலை மட்டும் விட்டுறாதீங்க. தினமும் உற்சாகமாக செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சி இந்த டைலரிங் ஒர்க்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஆர்வத்தோடு செய்வேன், விருப்பத்தோடு செய்வேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு மன கட்டுப்பாட்டோடு கொண்டுட்டு வந்துருங்க. அப்போ இந்த டைலரிங் ஒர்க்குங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இவ்வளோதான டைலரிங் ஒர்க்கு இதில். அப்போ உங்களுக்கு வருமானம் அதிகம் வரதை பார்த்துட்டு உங்களுக்கும் ஆர்வம், விருப்பம், இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அதிகமாயிரும். அதனால் நீங்கள் எத் எத்தனை வருடம் ஆனாலும் இந்த ஒர்க்கை பிடிச்சி செய்யுங்க. டைலரிங் ஒர்க்கில் நிறைய சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இன்னொரு உற்சாகமான வீடியோவோட பார்ப்போம். Bye friends.